அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் சமூக நீதி நாள், தந்தை பெரியார் அவர்களினுடைய பிறந்த நாள். இன்றைய தினத்தை இளைய தலைமுறைகள், அனைத்து பகுத்தறிவாளர்கள், சுயமரியாதைக்காரர்கள் கொண்டாடி தீர்க்க வேண்டிய நாள். ஏனென்றால் அனைவருக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த, இன்று வரை சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற, முக்கியமாக இந்த ஆரிய கும்பல், இந்த சங் பரிவார் கூட்டம், இந்த பாரதிய ஜனதா கட்சி என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காவி கூட்டத்தினருக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களினுடைய பிறந்த நாள் நம்முடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தது போல இன்றைய நாள் சமூக நீதி நாளாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்று கொண்டு இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடித்தான் ஆக வேண்டும். இந்த சங் பரிவார் கூட்டத்திற்கு ஏன் தந்தை பெரியார் சிம்ம சொப்பனமாக இருந்தார்? பார்ப்பனியர்களுக்கு ஏன் தந்தை பெரியார் சிம்ம சொப்பனமாக இருந்தார் என்றால், தந்தை பெரியார் அவர்கள் தம்முடைய தளராத வயதிலும், நாம் இவ்வளவு ஒரு வயதான நிலையிலும் கூட மக்கள் பணியாற்ற வேண்டும், மக்களுக்காக நாம் எங்கெல்லாம் மக்கள் தாழ்த்தப்பட்டு கிடக்கிறார்களோ, ஒடுக்கப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் குரல் கொடுக்க வேண்டும் என்று பெரியாரினுடைய குரல் தளராத வயதிலும் ஓங்கி இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், நான் காலை உணவு உண்கிறேன், நான் தேநீர் அருந்துகிறேன், இதற்கெல்லாம் ஒரு மூலையில் எனக்காக உழைத்து கொண்டிருக்கிற தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் கல்வி கற்காமல், கல்வி என்றால் என்னவென்று கூட தெரியாமல் இந்த ஆதிக்க சக்தியினரிடத்தில் அடிமைப்பட்டு கொண்டு கிடப்பவர்களிடத்தில் நான் எனது குரலை ஓங்கி ஒலித்துதான் ஆக வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறும் பொழுது நமக்கு அது மெய்சிலிர்க்க வைக்கிறது. பெரியார் மாடல், திராவிட மாடல் என்று நாம் இன்று பேசிக்கொள்கிறோம். திராவிட மாடலை நாம் எப்படி இன்று தூக்கி முன்னிறுத்துகிறோமோ அதற்கு ஒரு மூலாதாரமாக, ஒரு அச்சாணியாக அன்று அண்ணாவிற்கு, கலைஞர் அவர்களுக்கு, இன்று நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்ததெல்லாம் தந்தை பெரியார் அவர்களினுடைய கொள்கைகள் தான். தந்தை பெரியார் அவர்கள் தூக்கி சுமந்ததெல்லாம் என்னவென்று கேட்டால் சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம், சமூக நீதி இதையெல்லாம் அவர் தூக்கி முன்னிறுத்தினார். தன்னுடைய குடல் இறக்க நோய் மிகவும் ஒரு கொடுமையான இருந்த காலகட்டத்திலும் கூட அவர் அதனையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. மக்களுக்கான பகுத்தறிவையும் சுயமரியாதையையும் எப்படியாவது அவர்களிடத்தில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்படியாவது நாம் கொண்டு போய் சேர்த்தால்தான் இந்த ஆரிய கூட்டம் ஒழியும் என்பதை அவர் திட்டவட்டமாக முடிவு செய்திருந்தார். அதைத்தான் நாம் இன்றும் செய்ய வேண்டும். தந்தை பெரியார் அவர்களை வாசிக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை நாம் படிக்க வேண்டும். அதனை நாம் எல்லா இடத்திலும் அதனை கடத்தி செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் அதைத்தான் சொல்வார்கள், அட போங்கடா, நான் இறந்தாலும் கூட என்னுடைய புத்தகங்கள் அனைவரையும் வழிநடத்தி செல்லும். நான் இறந்த பின்பு கூட என்னுடைய ஒவ்வொரு வரிகளும் என்னுடைய வருங்கால தலைமுறைகளுக்கு புரியும் என்று சொல்லிவிட்டு சென்றவர் தந்தை பெரியார் அவர்கள். என்னை இன்று நான் பேசிக்கொண்டிருப்பதை என்னை பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, பிற்காலத்தில் இருக்கக்கூடிய தலைமுறைகள் சந்ததியினர்கள் என்னுடைய ஒவ்வொரு வரிகளையும் உற்று நோக்குவார்கள், இவர்கள் யார் என்று புரிய வைப்பார்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கூறுவார்கள். இதை நாம் ஒவ்வொருவரும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய முதல்வர் அவர்களும் சொல்கிறார். தந்தை பெரியார் அவர்களினுடைய தத்துவ கோட்பாடை நாம் எடுத்துச் செல்லாமல் இருந்தோமே ஆனால் இந்த சங் பரிவார் கூட்டம் என்பது தலைவிரித்து ஆடத் தொடங்கிவிடும். அவர்களுக்கு ஏன் தந்தை பெரியார் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்? அவர் அறிவாளிகளின் பின்னால் இருக்கிறார், சுயமரியாதைக்காரர்களின் பின்னால் இருக்கிறார், பகுத்தறிவாதிகளினுடைய பின்னால் இருக்கிறார். அதனால்தான் இவர்களுக்கெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களையும் பார்த்தால் பயம் வருகிறது. யாரையெல்லாம் படிக்கக்கூடாது என்று நீங்கள் சொன்னீர்களோ, யாரையெல்லாம் நீங்கள் கோவிலுக்குள் செல்லக்கூடாது என்று சொன்னீர்களோ, யாரையெல்லாம் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று பேசினீர்களோ, அவர்களுக்கெல்லாம் கட்டாயம் படிப்பு சொல்லித்தர வேண்டும், அவர்களெல்லாம் படிக்க வேண்டும் என்று எங்களாலும் படிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்களையும் அம்பேத்கர் என்று சொன்னால் அவர்களுக்கு பயம் வராது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்று சொன்னால் பயம் வராது. புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லும் பொழுது பயம் வருகிறது. பகுத்தறிவாளர் பெரியார் என்று சொன்னால் பயம் வருகிறது. சுயமரியாதைக்காரர் பெரியார் என்று சொன்னால் பயம் வருகிறது. ஏனென்றால் இவர்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர்கள்.
நாம் சுயமரியாதைக்காரர்களாக இருக்க வேண்டும். நாம் தந்தை பெரியாரை படிக்காமல், தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை அனைவரிடத்திலும் கொண்டு போய் கடத்தி செல்லாமல் இருந்தோமேயானால் இவர்களினுடைய ஆட்டம் அதிகமாகிவிடும். அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார், எந்த இடத்திலும் நம்முடைய மானமும் அறிவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் நம்முடைய கொள்கைகளையும் தத்துவ கோட்பாடுகளையும் கொண்டு போய் சேர்ப்பதில் நாம் எந்த இடத்திலும் அஞ்சப்படக்கூடாது. அதனால் அனைவரிடத்திலும் அது தந்தை பெரியாரினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்ததை இன்று நான் உங்களிடத்தில் சொல்கிறேன். அவர் தளராத வயதிலும் தன்னுடைய உடல்நிலையை கருதாது எல்லா இடத்திலும் தன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தார். அதுபோல நாம் அனைவரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இருக்கும் வரைதான் அனைவருக்குமான சமமான ஒரு கொள்கையும் ஒரு சமமான பாதையும் கொண்டு போய் கொண்டே இருக்க முடியும். அதனால் அதனை நாம் செய்ய வேண்டுமே ஆனால் தந்தை பெரியார் செய்ததைப் போல தன்னுடைய தளராத வயதில் அவர் செய்த தத்துவ கோட்பாடுகள், அவருடைய போராட்டங்கள் நம்மளுக்காக மக்களுக்கானதாக இருந்தது. அதனை நாமும் கொண்டு செல்ல வேண்டும். தயவு செய்து தந்தை பெரியார் அவர்களுடைய கோட்பாடுகளை எந்த இடத்திலும் எடுத்துச் செல்லுங்கள், எந்த இடத்திலும் எடுத்துச் செல்லுங்கள். இதை நாம் உறுதியாக கருப்பு சிவப்புக்காரர்கள் என்பதை நாம் கர்வமாக எந்த இடத்திலும் நாம் பேச வேண்டும். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார். எந்த இடத்திலும் நாம் அஞ்சக்கூடாது. நம்முடைய கருத்துக்களை ஒரு இடத்தில் பரிமாறுவதற்கு எந்த இடத்திலும் அஞ்சக்கூடாது. அந்த இடத்தில் நாம் அஞ்சாமல் அதனை நாம் தத்துவ கோட்பாடுகளை நாம் எடுத்துச் சொல்லுமே ஆனால் நம்மளுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும், நிச்சயம் இதற்கோல விடியல் இருக்கும். ஆகவே இந்த நேரத்தில் தந்தை பெரியார் அவர்களினுடைய பிறந்த நாளில் அதைத்தான் சமூக நீதி நாளாக, சமூக நீதியே சரியான நீதி என்பது, ஈக்குவல் ஜஸ்டிஃபை என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் அவர்களினுடைய நோக்கம். அதனால் இந்த தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம். சமூக நீதி நாளில் உறுதியேற்போம். அனைவரும் சுயமரியாதைக்காரர்களாக, பகுத்தறிவாளர்களாக நிச்சயம் இந்த திராவிட கொள்கையை பாமர மக்களிடத்திலும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்போம். என்றும் அவர்களுடைய கொள்கைகள் ஓங்கி நிற்கும், பெரியாரினுடைய புகழ் என்றும் ஓங்கி நிற்கும் என்று கூறி மறுபடியும் அவருக்கு புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.